மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பேராசை பெருநஷ்டங்கிறத உணர்ந்தவங்க இருக்கிறத வச்சு சந்தோஷம் வாழணும். இதுதான் இவங்களுடைய தனி பண்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல உழைப்பாளிகள், நல்ல புத்திசாலிங்க, மத்தவங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு தன்னால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யக்கூடியவங்க, யார்கிட்டயும் எதற்காகவும் நிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு நிகர் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இவங்க மட்டும்தான். இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, கடவுள் படைத்த பொக்கிஷமா இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு ஐந்து கிரகங்களுடைய பலத்தின் காரணமா வரக்கூடிய பதினாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அதிர்ஷ்டகரமான பலன்கள் தேடி வரப்போகுது. நூத்துக்கு நூறு சதவீதம் மிதுன ராசிக்கான ரகசிய பதிவுனே சொல்லலாம். உங்களுடைய எதிரிகளுக்கு மட்டும் இதை வந்து ஷேர் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஜனவரி மாதத்துல மிதுன ராசிக்காரன் ரொம்ப ஜம்முன்னு இருக்க போறீங்க, ஜாலியா வாழ போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து கதவை தட்ட போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாமா? மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப சொல்லணும்னா மத்தவங்களால இவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஆனா இவங்களால ஒருத்தர் கூட கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. இவங்களால பல பேர் வாழ்ந்திருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையும் இழந்து பல பேருடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்துல சிறப்பான பலன்கள்னு சொன்னோம்னாக்கா சுருக்கமா சொல்றேன், கேட்டுக்கோங்க. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு முயற்சிகள் வெற்றியாக மாறும். நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். காரியங்கள் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகி ஓடும். காரியங்கள் கைகூடி வரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் ரொம்ப கடமை உணர்வோடு செயல்படுவாங்க. அனாவசியமா யாரோட விஷயம் தலையிடாமல் இருந்தா மட்டும் போதும், வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி உண்டு. அடுத்து குடும்ப தலைவிகளை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். விலை உயர்ந்த தங்க நகைகளை வாங்குவீங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். குடும்ப கஷ்டங்கள் நீங்குவதனால குடும்பத்தோட குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வருவீங்க. அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் விருதுகள் கிடைக்கும். மாதம் முழுவதும் வெற்றி தொடரும். வெளிநாட்டு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வகுப்பறையில அரட்டை அடிப்பதை தவிர்த்துட்டு படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க. வெற்றி தொடரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், வெள்ளிக்கிழமைகள் தோறும் அம்மனை வழிபாடு செய்வதனால உங்க வீட்டுல செல்வ செழிப்பு மேலோங்கும். மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. குறைவில்லாத நிறைவான வாழ்க்கை அமை பெறுவீங்க. இது சுருக்கமான விளக்கம். இப்போ இந்த மாதத்துல கிரக நிலையோட அமைப்பு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு, கிரக மாற்றத்தினால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் இருக்கு, இந்த மாதத்துல எந்தெந்த விஷயங்கள் நடக்க போகுது, நீங்க எப்படி இருக்கணும், நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, தெளிவா பார்க்கலாமா? ஜனவரி மாதத்துல மிதுன ராசிக்கு மிருகசீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம். உங்களை பொறுத்தவரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திர பகவான், அவர் கூடவே செவ்வாய் பகவான் கூட்டணியில் நிக்கிறாரு. சுகஸ்தானத்துல கேது பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்துல புதன் பகவானும், கலத்திரஸ்தானத்துல சூரிய பகவானும், அஷ்டமஸ்தானத்துல சுக்கிர பகவானும், பாகிஸ்தானத்துல சனி பகவானும், தொழில் ஸ்தானத்துல ராகு பகவானும், ஐயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகத்திலும் இருக்காங்க. இது கிரக மாற்றம்னு எடுத்தோம்னாக்கா ஆல்ரெடி ஒன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து கலத்திரஸ்தானத்துக்கு மாறிட்டார். அடுத்தா வரக்கூடிய பதினாலு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு கலத்திரஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு மாற போறார். மூன்றாவதா பதினெட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மாற போறார்.
அடுத்த மாத்திரை இறுதி நாட்களான இருபத்தி எட்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பாகிஸ்தான்ல இருந்து சுக்கிர பகவான் தொழில்ஸ்தானத்துக்கு மாறப்போறார். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்பு மற்றும் கிரக மாற்றத்தை பொறுத்து பலன்கள் இந்த மாதம் முழுவதுமே. மொத விஷயம், நீங்க எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். இரண்டாவது நல்ல விஷயம், நீண்ட நாட்களாக ரொம்ப முயற்சி பண்ணி முடியாத காரியங்கள் எல்லாமே இப்ப ஈஸியா முடியும், வெற்றியை கொடுக்கும். மூன்றாவது, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும், யோகம் உண்டாகும். நான்காவது, செலவுகள் கட்டுக்குள்ள வரும். ஐந்தாவது, மருத்துவ செலவுகள் மறையும். ஆறாவது, வீட்டை விட்டு வெளியில தங்கினவங்க இப்ப வீடு தேடி வருவீங்க. சொந்த ஊர்லயே வேலை அமையும், தொழில் அமையும். அடுத்து சொந்தமா தொழில் செய்யறவங்க தொழில் வியாபாரத்துல வெற்றி உண்டு, நல்ல வளர்ச்சி உண்டு. கடன் விவகாரங்கள் பைசா பாக்கி இல்லாம அடைக்கூடிய அளவுக்கு பண வரவு தாராளமா கிடைக்கும். தொழில் தொடர்பான காரியங்கள் எல்லாமே சட்டுன்னு முடிஞ்சு வரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளே நட்பு பாராட்டுவாங்க. அவங்களே சில சூட்சமங்களை உங்களுடைய பணியிடங்கள்ல சொல்லி கொடுப்பாங்க. உங்களுடைய உழைப்பு உயர்வு அதிகமாகும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுது. குடும்பத்துல அடுத்தது சுப நிகழ்ச்சிகள் ரெடியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வேலையே இல்லாதவங்களுக்கு, இல்ல ஆல்ரெடி ஒரு வேலையில இருக்கமா, போதுமான வருமானம் இல்ல, ஒரு நல்ல வேலை தேடிட்டு இருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல சம்பளத்துடன் கூடிய உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கு, வேலைக்காக வெளிநாடு செல்வீங்க. சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏதாவது கேஸ் விஷயமா கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பெரியவர்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். கட்டாயம் சொத்து சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ வந்து உங்களுக்கு சாதகமா தாங்க அமையும். அடுத்த குடும்பத்தை பற்றி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளி குறையும், அந்யோன்யம் அதிகமாகும். பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டாகும். பிள்ளையுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அடுத்த உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நண்பர்கிட்டையும் சரி, உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நீங்க எதிர்பார்த்தா எல்லா காரியங்களையும் வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு ஆகும். அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு செலவுகள் கட்டுக்குள்ள வரும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களால உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல வந்து ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரியான விஷயங்களை கையாளும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல பயணிக்கும் போதும் வேகம் இருக்கக்கூடாது. அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எந்த காரியத்திலையும் வெற்றி உண்டு. ஆனா அவசர முடிவு எடுக்கக்கூடாது. யாருக்கிட்டையும் தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. இதுல மட்டும் அரசியல் கவனமா இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் திட்டம் தீட்டி சாதிக்கணும். எதையும் யோசிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் ஈடுபடக்கூடாது. பேசுறதுக்கும் தான். அதே மாதிரி பண வரத்து அப்படிங்கிறது கூடும், கையிருப்பு அதிகமாகும். முக்கியமான பணிகள்ல தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்விக்கான பணிகள்ல வேகம் இருக்கும், உழைப்பு அதிகரிக்கும், உயர்வும் இருக்கும். குறிப்பா மிதுன ராசிகள் சொல்லணும்னாக்கா இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான நேரம்னு சொல்லலாம். பணியிடங்கள்ல மூத்த அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க.
உங்களுடைய வேலையை சரியான நேரத்துல முடிப்பதனால வெற்றி பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். ஆன்மீக காரியங்கள்ல ஆர்வம் அதிகமாகும். குடும்பத்தோட மகிழ்ச்சியாக நேரம் கழிக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குறிப்பா பொருளாதார நிலையில உயர்வை அடைவீங்க. மேலும் இது வரைக்கும் வாழ்க்கையில இருந்த மறைமுக எதிர்ப்புகள் கூட முற்றிலும் மறையும். போன மாசம் வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனை கூட இந்த மாசம் இல்லாமல் போகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க உங்ககிட்ட வந்து சரணடைஞ்சிருவாங்க. புதிய முயற்சிகள்ல முன்னேற்றம் இருக்கும். மனக்கவலைகள் மறந்து மகிழ்ச்சியில இருக்க போறீங்க. எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி தொடரும். உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். வெளியூர் பயணங்களால அனுகூலமான பலன் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்பட நிக்குது. மனசுல இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவு கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பா செய்வதன் காரணமா பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில மதிக்கப்படுவீங்க. மேலதிகாரியுடைய ஆதரவு அதிகமா கிடைக்கும். எல்லா விதமான தடைகள் தாமதங்கள் விலகி வெற்றியாளர்களா வலம் வர போறீங்க. அது பெண்களுக்குலாம் வந்து ரொம்ப சிறப்பான நேரம். பொன் பொருள் சேரும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது மிதுன ராசிக்கான பொது பலன்கள். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மிருகசீரிடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். நினைச்சதை சாதிக்கூடிய உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். தொழில முன்னேற்றம் அடைவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் கூடும். எதிர்ப்பு இல்லாத நிலை இப்ப உருவாகுது. இழுபறியாக இருந்த வழக்கல் கூட பிரச்சனை இல்லாம உங்களுக்கு சாதகமா முடியும். புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒப்பந்தங்கள் இப்ப கையெழுத்தாகும். நீங்க கேட்ட இடத்துல பணம் வரும். குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்குது. வெளிநாட்டு வேலை தொடர்பு லாபத்தை ஏற்படுத்தும். அரசு பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். அடுத்த திருவாதிரை நட்சத்திரம். துணிச்சலானவங்க நீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரதுல ஒரு குறையும் இருக்காது. நெருக்கடிகள் நீங்குது. செல்வாக்கு உயருது. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க எதிரிகள் எல்லாமே விலகி ஓடுவாங்க. அவர்களால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் விலகி போகுது. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருந்தா கூட அந்த வர வேண்டிய பணம் கைக்கு வரும். சொத்து சேர்க்கையும் இருக்கு. தொழில முன்னேற்றம் அடைவீங்க. பெரிய மனுஷனுடைய சந்திப்பு கிடைக்கும். அது லாபத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக முடியும். ஒரு சிலர் வந்து புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் இப்ப விலகி போகும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். பெற்றோருடைய ஆதரவு கிடைக்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமா இருக்கு. இதனால நீங்க எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே லாபமா மாறும். உழைப்பு அதிகரிக்கும். அதற்கேற்ற வருமானம் இருக்கும்.
நீங்க நினைச்ச காரியங்கள் ஒவ்வொன்றா நடக்குங்க. அதே மாதிரி பணியிடங்கள்ல இருந்த எதிர்ப்புகள் விலகுவதனால யோகமான மாதம்னு இந்த ஜனவரி மாதம் சொல்லலாம். எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கு உயர்வான நிலை உருவாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுங்க. அடுத்த புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உயர்வான எண்ணத்துக்கு சொந்தக்காரங்க. உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லலாம். அனைத்து விதங்கள்லயும் வெற்றி. நினைச்சது நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. புத்திசாலித்தனம் வெளிப்படுது. பெரிய மனுஷங்களோட சந்திப்பு கிடைக்கும். மாதம் முழுவதுமே வரவு அதிகமாகும். பொன் பொருள் சேரும். குடும்பத்துல சந்தோஷம் நிலவும். இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகுது. யோகமான பலன்கள் உருவாகுது. வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான விஷயங்கள்லயும் முன்னேற்றம் உண்டு. ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு உரிய அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டி குடியேறுவீங்க, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. வியாபாரம் முன்னேற்றத்துக்கு போகுது. வியாபாரத்துல லாபம் அதிகமாகுது. அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு கனவுகள் நனவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். அதே சமயத்துல டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதுனால வெற்றி உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பார்த்தோம்னாக்க புதன்கிழமைகள் தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து தீபம் ஏற்றுவதனால உங்க வாழ்க்கை வெளிச்சமா இருக்கும். செல்வ செழிப்போட சந்தோஷமா வாழுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்பிறை நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஞாயிறு மற்றும் செவ்வாய், தேய்பிறையில ஞாயிறு மற்றும் வியாழன். உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தி ஒன்பது, முப்பது, அது பிப்ரவரி மாதத்துல இரண்டு, மூன்று, இந்த நான்கு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வெளியூர் பயணங்களை தவிர்த்துடணும். வண்டி வாகனத்துல போறப்ப கவனமா இருக்கணும். புதுசா எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது. பண விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும். ரொம்ப அமைதியை கடைபிடிக்கணும். இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா போதும். இந்த நான்கு நாட்களையும் அசால்ட்டா கடந்துடலாம். கடவுளுடைய துணை உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. மேலும் இந்த சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள்ல ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜனவரி மாதம் பத்து மற்றும் பதினொன்னு, இந்த இரண்டு நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. எந்த ஒரு நல்ல காரியமா இருந்தாலும் சரி, இந்த நாட்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது பல மடங்கு நன்மையில கொண்டு முடியும். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, மிதுன ராசிக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமா தான் இந்த ஜனவரி மாதம் பிறந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. எந்தெந்த விஷயங்கள் நம்ம கவனமா இருக்கணும்னு சொன்னாங்களோ அதுல மட்டும் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. மத்தபடி அடிச்சு தூள் கிளப்பிடலாம். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கட்டும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறட்டும். வாழ்த்துக்கள்.